அதிலும் இரண்டு குட்டி ராதைகள் சூப்பரா ஓடிட்டு இருக்காங்க. தம்பி, அட்ஜஸ்ட் பண்ணு, அட்ஜஸ்ட். பாட்டு நிறுத்துனதும் சீட்டை பிடிக்கணும். சீட்டை பிடிச்சாதான் வெற்றி. சீட்டை பார்த்துக்கிட்டே ஓடுங்க. சீட்டை புடி, சீட்டை புடி. ஓடி சீட்டை புடி. இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. அங்க ஓடு, ஓடு.
ஆடா, குட்டி ராதை.
சரி விடு, உனக்கு நடுவுல ஒரு சீட் இருக்கு, அங்க ஏறி உட்காந்துக்கோ.
அடுத்த ரவுண்ட், அடுத்த ரவுண்ட்.
நம்ம குட்டி ராதை சீட்டு தேடிட்டே இருக்காங்க. ஏய்,
எப்படிங்க?
மெதுவா ஓடுங்க, சேர பார்த்துக்கிட்டே ஓடணும். சேர் முக்கியம்.
கோயிலோடையா?
பாட்டு ஆஃப் பண்ணது சேர பிடிச்சு உட்காரு. சேர் பக்கத்துலயே ஓடுங்க. தூரமா ஓடுனீங்கன்னா சேர பிடிக்க முடியாது. பாரு, சேர பார்த்துட்டு ஓடு, கிட்ட ஓடு. சேர பிடி, சேர பிடி. ஓகே, ஒரு ஆள் அவுட்டு. அடுத்து ஒரு சேர் எடுத்துரு தம்பி. இல்ல, அந்த சேர் நீ போடு. போடுங்க. போடா. சரி, அடுத்த ஒரு சேர் எடு. மணிவேல், பாட்டு போடு. நீங்க ஓடும் போது சேர பார்த்துக்கிட்டே ஓடணும். அப்பதான் சேர பார்த்துக்கிட்டே ஓடு. மூணு ரவுண்ட் உள்ள வந்துட்டோம். கீதாவா? பாரு, சேர அநியாயத்துக்கு எப்படி பார்த்துட்டு ஓடுற பாரு. உட்காரு. Okay, okay. சரி, ஒரு சேர் எடுத்துக்கோ. மகிதாவா? ஆகா, அழகு மகிதா ஒவ்வொரு கலா போட்டி ஏறி ஏறி ஒவ்வொரு போட்டியிலையும் கடந்து வந்துட்டாங்க. இறுதியாக இரண்டு சேர்கள், மூணு பேரு. ஓகே, ரெடியா?
குட்டி நவரு, குட்டி நவரு. தம்பி, நடுவா, நடுவா.
சேர்கிட்டயே சேர பார்த்துக்கிட்டே ஓடணும். மூணு பேர், ரெண்டு பரிசு. கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
இல்ல, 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 பாட்டு முடியல, ஓடு. பாட்டு முடியல. கை தட்டி அவங்கள உற்சாகப்படுத்துங்க. எவ்வளவு அழகா ஓடிட்டு இருக்காங்க. உட்காரு, உட்காரு, உட்காரு. நம்ம அழகு மகிதா கடைசி வரைக்கும் வந்து மூன்றாவது பரிசு. சரி, இவங்க ரெண்டு பேர்ல ஒரு சேர். நீ மூணாவது பரிசு, மூணாவது பரிசு. வாழ்த்துக்கள். வா, இந்தாண்ட வந்து. இது வந்து.
டேய், யாரா இவன்?
சேர பார்த்துக்கிட்டே ஓடுங்க. உஷாரா ஓடுனீங்கன்னா பிடிக்க முடியும். பாட்டு எப்ப நிக்கும்னே தெரியாது. ஓகே, உன் பேர் என்ன? ரோஹிதா இரண்டாம் பரிசு, சஞ்சனா ஸ்ரீ முதல் பரிசு.